Hi hello friends, welcome to Village Tips channel. இன்றைக்கி நம்ம செம்பருத்தி பூ வைத்து ஒரு அற்புதமான மருத்துவம் தான் ஆண்களுக்கு. இது என்ன மருத்துவம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. இதுக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி, அதுக்கப்புறம் ஒரு 4 செம்பருத்தி பூ மட்டும் அடியில் இருக்கக்கூடிய அந்த காம்பை மட்டும் நீக்கிட்டு அப்படியே சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. இதில் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் அப்படியே கையிலே பிச்சு போட்டுக்காங்க. இதை டெய்லியும் நீங்கள் காலையில் டைமில் டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த செம்பருத்தி பூ டீயை குடிச்சிங்கன்னா உங்கள் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றுங்க. அதே மாதிரி பிறப்பு உறுப்புகளில் இருக்கக்கூடிய நோய்களையுமே முழுமையாக சரியாக்கும், அந்த கிருமிகளையும் அழிக்கக்கூடியது. மேலும் இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்களை முழுமையாக சரி செஞ்சு இருதயத்தை ரொம்ப ரொம்ப பலப்படுத்தும். பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய அதிக உதிரப்போக்கை கட்டுப்படுத்தி பலவிதமான பிரச்சனைகளை சரி செய்கின்றன. அது மட்டும் இல்லாமல் உடல் எடையை குறைக்கணும் வேகமாக அப்படின்னு நினைக்கிறீங்களா, காலை நேரத்தில் இந்த டீ மட்டும் குடிங்க, உடல் எடை சீக்கிரம் குறைஞ்சிடும். ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா ஆண்மைத்தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி தாம்பத்தியத்தின் போது விந்துவை தக்க வைக்கக்கூடிய ஆற்றலும் இந்த செம்பருத்தி பூவில் இருக்குது. அதனால் டெய்லியும் நீங்கள் சாப்பிடுங்க. ஒரு 10 நாளைக்கு செம்பருத்தி பூ டீ போட்டு குடிச்சிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய மாற்றத்தை நீங்களே உணர முடியும். கண்டிப்பாக அனுபவபூர்வமான உண்மை, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.